Hello viewers, welcome back to my channel KK vlogs by M Yaseen. நம்ம என்ன பார்க்குறது காருண்யா கஞ்சி கடை. அதாவது தேங்காய் பால் கஞ்சி, மசாலா கஞ்சி, மீன் கிழங்கு. இது எங்கே இருக்குன்னா நம்ம மைலோடு இருக்குல்ல, கிட்ஸி ஸ்கூலுக்கு ஆப்போசிட் தான் இருக்குது. எனக்கு மகன் தான் சாப்பிட்டான், அது ரொம்ப வேறு லெவலில் இருந்து. நீங்களும் நினச்சிங்க மறக்காமவே அங்கே போய் கஞ்சியை குடிங்க, மீன் கிழங்கு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. இது தேங்காய் பால் கஞ்சி. அப்படியே பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு, அப்படியே சூப்பராக இருக்குது.
ஸ்பெஷல் என்னன்னா தேங்காய் பால் கஞ்சி. பாருங்க, தேங்காய் எல்லாம் போட்டிருக்கு, வெள்ளை கலர்ல சூப்பருங்க. இங்க பாருங்க, இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம அங்க பாருங்க, அந்த கடையில் அழகா இருக்கு. இந்த களிமண் வந்து பானை, அந்த பானை அழகா இருக்கு.
பார்த்தீங்களா, அது அடுப்பில் தான், கேஸ் ஒன்றும் கிடையாது, எல்லாம் பார்த்தீங்களா அடுப்பில் தான் கஞ்சி. இது நம்ம கிட்ஸி ஸ்கூலு பக்கத்தில் தான், அதுக்கு ஆப்போசிட்டு. அப்படி சூடாக மூணு பீஸ் போட்டாங்க. இதுதான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட் டைம் ஓப்பன் ஆகிருக்கு. வேறு இந்த கடையில் வேற எங்கேயும் இல்லை. பார்த்தீங்களா, அது பார்க்க எப்படி இருக்கு, அந்த எல்லாம் அடுப்பில் கிழங்கு கறியும் அதுவும் மீன் இதெல்லாம் மீன் கிழங்கு எல்லாம் வச்சு ஒரு பிடி பிடிச்சா வேற லெவலில் இருக்கும். பார்த்தீங்களா? இதுக்கு ரேட் எவ்வளோ? ஒரு மீன்
கிழங்கு மீன் கறி 30.
எவ்வளோ?
கிழங்கு கறி 30.
30 ரூபா.
கஞ்சி 20.
கஞ்சி 20. பொரிச்ச மீன் எவ்வளோண்ணே?
மீன் பீஸ் டைப்பு, பீஸை பொறுத்து.
ஆ, பீஸை பொறுத்து. பார்த்தீங்களா, அது பீஸ் நம்ம சின்ன, இப்போ நம்ம வருத்தப்படுறோம்னா சின்ன பீஸாக இருந்தால் ரேட்டு குறவாக இருக்கும், பீஸை பொறுத்து தான் ரேட்டு. அப்படி அடிப்பொலி வேறு லெவல் வந்து நல்லா ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம ஒரு சகோதரர் சாப்பிட்டுட்டு அது எப்படி சொல்லுவாங்க. எப்படிங்க இது கிழங்கு?
கிழங்கு நல்ல வயல் கிழங்கு, நல்ல அடிப்பொலி கிழங்கு, நல்ல டேஸ்ட்டு.
ஆ ஆ டேஸ்ட்டு.
தலைக்கறி, மீனுக்கு தலைக்கறி குழம்பும் கிழங்கும் நல்லா.
என்ன கறிங்கண்ணா? ம் ம் ரேட்டு எவ்வளோ ரூபா?
ரேட்டு 30 ரூபா.
30 ரூபா.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், நல்லா அப்போ நல்லா.
ஓகே, பார்த்துக்கிடுங்க ஒரு சகோதரர். சரி, உங்கள் பேர்?
பேர் குமார், திருவிதாங்கூர்.
குமார், திருவிதாங்கோடு தானே? ஓகே, அவங்க ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து புதன்கிழமை தான் ஓப்பன் ஆச்சு. இல்லை, இது பெரிய பீஸ் 70 ரூபா. இப்போ நீ தெரியுமில்ல, இப்போ மீன் கிடையாது. மீன் இல்லாத பிறகும் நல்லா சூப்பர் எல்லாம் கடப்புற மீன் ஆகும். தேங்காய் எண்ணெய் வந்து துறப்பு நம்ம இருக்குல்ல, அதில் ஒரு மில்லு நம்ம பக்கத்தில் ஃபனா மில், அந்த நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அங்கே உள்ள ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் தான். தைரியமாக வந்து சாப்பிடுங்க, நல்ல ஆதரவு கொடுங்க. சாப்பிட்டுட்டு கமெண்ட்ல பதிவு ரொம்ப முக்கியம், எப்படி இருக்குன்னு சொல்லி. கஞ்சியும் கிழங்கும் அடிபொலி வேற லெவல்.
சரி, நம்ம அடுத்த திருப்பியும் கிழங்கு பார்க்கலாம்.
கிழங்கு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
விலை எப்படி? 30 ரூபா தானா? விலை குறைவா இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. நீங்களும் சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு பதிவு போடுங்க.
ஓகே, வருது ஃபுல்லாட்டு. எவ்வளோ பேர் வந்து சாப்பிடலாம்.
அடுத்து நாம ரெடியான மீன் பாருங்க. அடுத்து நாம சூர மீனும் கொஞ்சம் மிளகும். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூர மீன் அப்படியே தின்னுட்டே இருக்கணும் போல இருக்கு.